வணக்கம். தேவதை வம்சம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? தூரத்து பனிமலைகளையும் ஆங்காங்கு உருகி ஓடிய நதிகளையும் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் பவித்ரா. மனசு விட்டு அனைத்தையும் அவளிடம் சொல்லிவிட்ட ஆஸ்வாசத்தில் தினகர் டீப்பாய் மீதிருந்த ஃப்ளாஸ்கை திறந்து சுட சுட கொஞ்சம் டீ ஊற்றி குடித்தான். நீ குடிக்கிறியா? அவளிடம் கேட்டான். வேணாம், ரொம்ப குளிருது, உள்ள போறேன் நான் என்றபடி எழுந்தாள். எல்லாத்தையும் கேட்டுட்டு எதுவுமே சொல்லாம போனா எப்படி? பாவம் அந்த பெண். ஒற்றை வரியில் சொல்லிவிட்டு ஷாலை சரியாக இழுத்து போர்த்தியபடி நடந்தாள். நீங்க அவளை எந்த அளவுக்கு விரும்புறீங்க தினகர்? உங்க அன்பின் ஆழம் என்ன? அதை எப்படி சொல்வேன் பவித்ரா? அவளுக்காக இன்னொரு பெண்ணை பகடையாக்குற அளவுக்கு என் புத்தி என் வசம் இல்லாம போயிருக்குன்னா பார்த்துக்கையே. காதலிக்கிறது தப்பில்லை தினகர். ஆனா காதலில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான மன உறுதி உங்ககிட்ட இல்லாததுனால இப்போ ரெண்டு பெண்கள் ஒவ்வொரு விதமாக கஷ்டப்படுறோம். ஒன்று, அப்பா மனசை மாற்ற போராடி இருக்கணும். இல்லை மிடில் கிளாஸ் வாழ்க்கைக்கு தயாராகி இருக்கணும். உங்களுக்கு ஹரிணியும் வேணும், ஏசி பங்களாவும் வேணும்னா அது உடனே நடக்குமா? நடக்கிற வரை கல்யாணமே இப்போ வேணான்னு இருந்திருக்கணும். அதுக்கும் எங்கள் அப்பா விட்டுருக்க மாட்டார் பவித்ரா. அவரை பற்றி உனக்கு தெரியாது. நினைச்சதை சாதிப்பவர் அவர். எதனால் அவருக்கு அந்த உறுதி வந்தது? சும்மாவா? கஷ்டப்பட்டாதான் பணம் பங்களான்னு இருக்கலாம். அவர் கஷ்டப்பட்டு பெரிய ஆளானார். நீங்க அவருக்கு பிள்ளையா பிறந்துட்ட காரணத்தினாலேயே நோகாம எல்லாத்தையும் அடையணும் அனுபவிக்கணும்னு நினைச்சீங்க. கஷ்டப்பட நீங்க தயாராகி இருந்தீங்கன்னா ஒன்று உங்கள் உழைப்பில் நீங்கள் கோடீஸ்வரனாகி இருப்பீங்க. இல்லை உங்கள் அப்பாவே உங்கள் உறுதியை பார்த்துட்டு உயிலை மாற்றி எழுதியிருப்பார். அவள் சொல்வது சரிதான் என்று உரைக்க அவன் தலை குனிந்து நின்றான். இன்னும் முப்பது நாளில் நாம் சந்தோஷமாக இருக்கிறதா நம்பிட்டா உங்கள் அப்பா சொத்தை உங்கள் பேருக்கு எழுதிருவாரா? நிச்சயமா. உங்களுக்கு சொத்து கிடைச்சிரும். உங்கள் இஷ்டப்படி ஹரிணியும் கல்யாணம் செய்துக்குவீங்க. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை? ஒரு டிவோர்ஸியை மறுமணம் செய்துக்கிற நல்ல மனசு எத்தனை பேருக்கு இங்கே இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவள் வேதனையோடு கேட்டதும் அவன் தன் தவறை நினைத்து துடித்தான். அவள் முகத்தை ஏறிட்டு பார்க்க இயலாமல் தவித்தான். சாரி பவித்ரா என்று அவன் உதடுகள் கெஞ்சியது. ஓகே தினகர், சரியோ தப்போ நடந்ததை இனி மாற்ற முடியாது. நடக்க வேண்டியதையாவது ஒழுங்கா செய்வோமே. எப்படியும் பிரிய போறோன்னு ஆனப்புறம் உங்களுக்கு உதவி செய்துட்டு நட்புணர்வோட பிரிஞ்சு போறேனே. அவள் இப்படி சொன்னதும் தினகர் நம்ப முடியாத வியப்புடன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். என் மேல உனக்கு கோபம் வரல?
வந்துச்சு, கொன்னுடணும் போல கூட இருந்தது. ஆனால் எல்லா உண்மையும் சொல்லி நீங்கள் செய்தது தப்புதான்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்டப்புறம் கோபம் போய் பரிதாபந்தான் வருது. இதுக்கப்புறமும் நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு விதி இருந்தா அதை யாரால தடுக்க முடியும்? உங்க உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். நம்ம நாடகத்தை இங்கேருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த காட்டேஜில் வேலை செய்கிறவங்க கிட்ட கூட உங்க அப்பா நாம எப்படி இருந்தோன்னு விசாரிக்க கூடும். புருஷன் பெண்டாட்டியா இருக்கோமான்னு யாரும் பெட்ரூம்ல நுழைஞ்சு பார்க்க முடியாது. வெளியில நல்ல ஃப்ரெண்ட்ஸாக பழகினாலே நாம் அந்யோன்யமாக இருக்கோன்னு தகவல் போயிடும். ஸோ இப்படி ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்காம ஜாலியாக இருங்க, மனசு விட்டு பேசுங்க, நடிப்புக்கு அவசியம் இல்லாமல் நிஜமான நட்போட பழகுங்க. அவன் இன்னமும் நம்ப முடியாதவனாக அவளை வைத்த கண் எடுக்காமல் பார்த்தான். இரண்டு நாட்கள் முன்பு வரை அவனை குத்தி கிழித்தவள்தானா இவள் என்று தோன்றியது. கூடவே இவ்வளவு நல்ல மனம் படைத்த ஒரு பெண்ணின் வாழ்க்கையோடு அநியாயமாக விளையாடிவிட்டோமே என்ற குற்ற உணர்வும் அவனை கொல்லாமல் இல்லை. பதினைந்து நாள் நிமிடமாக கடந்தது. இருவருக்கும் இடையில் நட்புணர்வு மட்டுமே இருந்ததால் எவ்வித சிரமமும் இன்றி பேசி சிரித்து பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள முடிந்தது. இயற்கை அழகை இருவரும் சேர்ந்து ரசித்தார்கள். நிறைய இடங்களுக்கு போனார்கள். நிறைய ஷாப்பிங் செய்தார்கள். மிக உயர்தரமான அழகிய ஷால் வாங்கி அவளுக்கு தன் பரிசாக அளித்தான் தினகர். நல்ல கூலிங் கிளாஸ் வாங்கி பதிலுக்கு அவள் பரிசளித்தாள். நீ யாரையாவது லவ் பண்ணிருக்கியா பவித்ரா? ஊருக்கு புறப்படுவதற்கு முதல் நாள் கேட்டான் தினகர். பண்ணியிருந்தா நான் ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்? சிரித்தபடி சொன்னாள் அவள். இல்லை, என்னாட்டம் நீயும் ஒரு கட்டாயத்துக்கு கழுத்து நீட்டி இருக்கலாமே. எங்கள் வீட்டில் அந்த பிரச்சனையே இல்லை. எங்கள் அப்பாவும் அம்மாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னி வரை காதலிச்சுட்டு இருக்கிறவங்க. யாரையாவது நான் லவ் பண்ணியிருந்தா நிச்சயம் என் விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்ன செய்ய, எனக்கு அதெல்லாம் யார் மேலேயும் ஏற்படலை. என் படிப்பு உண்டு, பொழுதுபோக்குகள் உண்டுன்னு இருந்துட்டேன். அப்பா உங்களை தேர்ந்தெடுத்து ஓகேவான்னு கேட்டார். உங்ககிட்ட ஒரு குறையும் தெரியல, ஓகேன்னுட்டேன். அப்பா மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை. அவள் நிறுத்த அவன் வேதனையோடு பார்த்தான். எல்லாம் எங்க அப்பாவால தான். எத்தனை பேருக்கு அவரால் கஷ்டம் பார், சரியான வில்லன். அப்பா அம்மானா அப்படித்தான். எந்த அப்பா அம்மாவும் பசங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்ச காசு மருமகள்ங்கிற பேர்ல ஊர் பேர் தெரியாத, காசோட அருமை தெரியாதவங்க கையில போயிடக்கூடாதுன்னு அவர் நினைச்சிருப்பார். நம்ம மனசுதான் நமக்கு நண்பன் வில்லன் எல்லாம். உன் மனசை நீ எல்லாத்துக்கும் தயார்படுத்திக்கிட்ட. உங்க அப்பா அம்மாவை எப்படி சமாளிப்ப பவித்ரா? எப்படியாவது சமாளிச்சுதான் ஆகணும். அதை பத்தி இப்போ என்ன, சமயம் வரும்போது யோசிப்போம். நாளைக்கு நாம புறப்படணும், எல்லாத்தையும் பேக் பண்ணணும். நீங்க ரெஸ்ட் எடுங்க, எனக்கு வேலை இருக்கு. அவள் எழுந்து போக அவன் அவளையே பார்த்தான்.
இந்த பெண்ணுக்கு மிக நல்ல கணவன் கிடைத்து இவள் நல்லபடியாய் வாழ வேண்டும் என்ற அக்கறை அவனுக்குள் ஏற்பட்டது. அப்பாவே கார் எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தார். மலர்ந்த முகத்தோடு இறங்கி வந்த மகனையும் மருமகளையும் பார்த்து உற்சாகமாக கையசைத்தார். அருகில் வந்ததும் மகனை அணைத்து கொண்டார். பவித்ராவின் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தார். என்னடா மாப்பிள, ஹனிமூன் எப்படி இருந்தது? கண் சிமிட்டி கேட்டார். ஹனிமூனுக்கு நீயும் அம்மாவும் எங்கெல்லாம் போனீங்கப்பா? நீ வேறடா, உங்க அப்பனை மாதிரி எங்க அப்பன் கோடீஸ்வரனா என்ன? மதுரையில கல்யாணம், பக்கத்துல கொடைக்கானல்ல சித்தப்பாவோட வீடு. அங்க போய் ரெண்டு நாள் இருந்து ஊர் சுத்தி பார்த்துட்டு வந்தோம். தம்மா துண்டு வீட்டில் அவங்களே ஆறு பேர். அந்த அமக்களத்துல எங்களுக்கும் பிரைவசி பண்ணி கொடுத்தாரு உங்க சின்ன தாத்தா. அதான் எங்க ஹனிமூன். உங்க அம்மாவை கூட்டிட்டு போக அப்ப பணம் இல்லை, இப்ப பணம் கொட்டி கிடக்கு. உலகம் முழுக்க போயிட்டு வரலாம். ஆனா உங்க அம்மா இல்லை. இதான் வாழ்க்கை. அவர் நிறுத்த காரில் சற்று நேரம் கனத்த அமைதி நிரம்பியது. அதை விடு, என் சாப்டர் ஓவர். உங்க ட்ரிப் எப்படி? இன்னும் ரெண்டு வாரம் அங்கேயே இருக்கணும்னு உங்க பிள்ளை ஒரே பிடிவாதம் அங்கிள். நான் தான் நீங்க தனியா இருப்பீங்கன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு வந்தேன். பவித்ரா சொல்ல அவர் அப்படியா என்பது போல பிள்ளையை திரும்பி பார்க்க அவன் அழகாக வெட்கப்பட்டான். அவன் ஆசைப்பட்டா இருந்துட்டு வர வேண்டியதானேம்மா, இந்த கிழவனுக்கு என்ன பார்த்துக்க ஆளா இல்லை? அப்புறம் உங்க பிள்ளைக்கு சோம்பேறித்தனம் வந்துடும், ஆஃபீஸ் வேலையே மறந்துடும். இப்படி சொல்லிட்டேல்ல, இரு இரு உன்னை கவனிச்சுக்கிறேன். ஆஃபீஸே கதின்னு கிடந்து வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு உன்னை கதறடிக்கிறேனா இல்லையா பார். மகனும் மருமகளும் பேசிக்கொண்டதை புன்னகையோடு கேட்டுக்கொண்டிருந்தார் அவர். பையன் மனம் மாறி தான் பார்த்து கட்டி வைத்த பெண்ணோடு மகிழ்ச்சியாய் இருப்பது அவருக்கு சந்தோஷத்தை தந்தது. அவர்கள் சிம்லாவில் இருந்தபோதே அவர் நாலைந்து முறை போன் போட்டு அந்த வீட்டை கவனித்துக் கொண்டிருந்த லக்ஷ்மண் சிங்கிடம் அவர்களை பற்றி கேட்டுவிட்டார். எப்போதும் ஒரே சிரிப்புதான், சந்தோஷம்தான், ஜோடியாய் சிறகடித்து பறக்கிறார்கள் என்று அவன் சொன்னதும் அகமகிழ்ந்து போனார் அவர். மகன் இவ்வளவு சீக்கிரமே மனம் மாறியதில் அவருக்கு பெரும் நிம்மதி. பணம் என்கிற அஸ்திரம் மட்டும் இல்லாமல் இருந்தால் அவனை இழுத்து பிடித்திருக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். அந்த வரை பணத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொன்னார். வீடு வந்து சேர்ந்த சிறிது நேரத்திலேயே குளித்துவிட்டு அலுவலகம் கிளம்பிவிட்டான் தினகர். என்னடா அவசரம், ஒரு நாள் ரெஸ்ட் எடேன். எதுக்கோ சோம்பேறின்னு அவ கிண்டல் அடிக்கவா? மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவீங்களா, இல்லை நான் கொண்டு வரவா? வழக்கமாக வீட்டுக்கு தான் வருவோம். உனக்கு ஆஃபீஸ்க்கு வரணும்னு ஆசையாக இருந்தா வாயே. எனக்கு இன்னொரு ஆசை கூட உண்டு. என்ன? நீங்கள் வேட்டியை தார்பாய்ச்சி கட்டிக்கிட்டு வயக்காட்டில் வேலை செய்யணும். நான் கண்டாங்கி புடவை கட்டிக்கிட்டு சுட சுட புழுங்கலரிசி சோறும் மீன் குழம்பும் செய்து கூடையில் வச்சு எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் கையில் பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி தரணும். எப்படி ஒரு ஆசை பார்ப்பா அவளுக்கு.
ஒரு நாள் நம்ம ஃபார்ம் ஹவுஸுக்கு இவனை கூட்டிட்டு போய் உன் ஆசையை நிறைவேற்றிக்கம்மா. அவர் சிரித்தபடி எழுந்து தானும் அலுவலகத்திற்கு கிளம்பினார். அவர் நம்பிவிட்டார். அவர்களுடைய பேச்சும் சிரிப்பும் நாடகம் என்ற சந்தேகம் அவருக்கு துளி கூட ஏற்படவில்லை. தான் அவனுக்கு கொடுத்த வாக்கை உடனடியாய் நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார். சரியாய் முப்பதாவது நாளில் அவனுடைய பிறந்த நாள் வருகிறது. பிறந்த நாள் பரிசாக உயில் பத்திரத்தை அவன் கையில் கொடுத்து விட வேண்டியதுதான் என்று நினைத்தார். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்று அறியாமல் மனிதன்தான் எத்தனை கணக்குகள் போடுகிறான். சில கணக்குகள் சரியாகின்றன, சில தவறி விடுகின்றன. அப்பாக்கு நம்ம மேல முழு நம்பிக்கை வந்திருக்குமா? இரவு அவளிடம் கேட்டான். வந்திருக்குன்னு தான் தோணுது. மத்தியானம் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவர் ரூமுக்கு போனேன் பாருங்க. அப்ப என்கிட்ட மனம் விட்டு பேசினார். என்ன பேசினார்? ஆர்வத்தோடு கேட்டான் அவன். என் பிள்ளை உங்ககிட்ட நல்லபடியா பழகிறானா என்று கேட்டார். அதுல என்ன சந்தேகம் அங்கிள்? தாய் இல்லாதவன் அம்மா அவன், தகப்பன் வளர்த்த குழந்தை. பெண்கள்னு பார்த்தா இந்த வீட்டில் ரம்யா மட்டும்தான். அவளும் ரெண்டுங்கட்டாம் வயசுல இருக்கிற பெண். அம்மான்னு ஒருத்தியோட அரவணைப்பும் கவனிப்பும் இல்லாததுனால இவனுக்கு பொறுமை, நிதானம் இதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். சட்டு சட்டுன்னு கோபம் வரும். கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. சொகுசாக வளர்ந்தவன். கடைசி வரை அவன் எதுக்கும் கஷ்டப்படக்கூடாது, இதான் என் ஆசை. அவனை சந்தோஷமாக வச்சுக்கிற பொறுப்பு இனி உன்னோடது. அவன் உனக்கு புருஷன் மட்டும் இல்லை, ஒரு பிள்ளையும் கூடன்னு நினச்சி அவனை கவனிச்சுக்கணும். அதே மாதிரி ரம்யாவுக்கும் இனி நீ தான் அண்ணி, அம்மா எல்லாம். ஒரு நல்ல பெண் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நான் ரொம்ப பிரயத்தனப்பட்டு உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என் பிரயத்தனம் வீண் போகலை. நான் நினச்சதை விட பல மடங்கு நல்ல மருமகளாக இருக்க நீ. என் பிள்ளையும் உன்கிட்ட அன்பாக இருக்கான். என் பெண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. இனி எனக்கு என்ன கவலை சொல்லு? எல்லாத்தையும் நீ நல்லபடி பார்த்துப்ப. ஆஃபீஸ் வேலையும் அவனுக்கு இன்னும் நல்லா சொல்லி கொடுத்துட்டு எல்லாத்தையும் உன்கிட்டையும் அவன்கிட்டையும் ஒப்படைச்சிட்டு இந்த ஓட்டம், டென்ஷன், கவலை, பொறுப்பு எல்லாத்துலேருந்தும் நான் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிட்டு நிம்மதியாக உட்காந்துடணும். பேர குழந்தையோட விளையாடணும். தப்பு தப்பாக அதுக்கு கணக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்க டீச்சர் அவனை திட்டணும். அந்த திட்டு எனக்கு வந்து சேரணும். இப்படி நிறைய ஆசை எனக்குள்ளே இருக்குது. உங்கள் அப்பா பேச பேச எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அவரை ஏமாத்துறோமோங்கிற உறுத்தல் ஏற்பட்டது. அவர் கோணத்திலேருந்து பார்த்தா அவர் நினைக்கிறதும் நியாயம்தானே. உங்கள் மேலே இருக்கிற அளவு கடந்த பாசம்தானே அவருடைய பிடிவாதத்துக்கு காரணம். யார் இல்லைன்னு சொன்னது? அதுக்காக நமக்குன்னு தனிப்பட்ட ஆசா பாசங்களே இருக்கக்கூடாதா? தாராளமா. உங்கள் உணர்வும் எனக்கு புரியுது. இப்போ என் நிலைதான் கஷ்டம். ஒரு பக்கம் அன்பான உங்கள் அப்பா, இன்னொரு பக்கம் உங்கள் அந்தரங்கம். என் பொறுப்பு எவ்வளோ பெருசுன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. பயமாக இருக்குது. உங்கள் அப்பா மனசு கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் பார்த்துக்கணும். அதே நேரம் உங்களுக்கு கொடுத்த வாக்கையும் காப்பாற்றணும்னு நினைக்கும் போது கவலையாக இருக்குது. எல்லாத்தையும் நான் சரியாக செய்வேனா?
அவள் கவலையோடு கேட்க அவன் வியப்போடு அவளை பார்த்தான். தன் வாழ்க்கையே அர்த்தமற்று போகப் போகிறது என்று தெரிந்தும் அது பற்றி கவலைப்படாமல் மற்றவர்களின் சந்தோஷம் போய்விடக்கூடாது என்று நினைத்த அவளது குணம் அவனை ஊசியாய் குத்தியது. சிம்லாவிலேருந்து வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நீங்கள் போய் ஹரிணியை பார்த்தீங்களா? அவள் கேட்டதும் அவன் திகைத்தான். அன்றைக்கு அறையில் வைத்து பூட்டிவிட்டு சென்றவளா இவள் என்று வியந்தான். ஒரு முறை போனேன், வீடு பூட்டி இருந்தது. ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணால் லீவுங்கிறாங்க, ஒன்றும் புரியல. எங்கேயாவது ஊருக்கு போயிருப்பாங்க மன அமைதிக்காக. இன்னும் ரெண்டு நாள் கழித்து நானும் வரேன். ரெண்டு பேருமே போய் அவளை பார்த்து சமாதானப்படுத்துவோம். நடந்ததை சொல்லி அவளுக்கு நம்பிக்கை கொடுப்போம். பவித்ராவின் முன்னால் தான் சிரித்து கொண்டே போவது போல் தோன்றியது அவனுக்கு. அவள் சொன்னபடி இரண்டு நாள் கழித்து இருவரும் தங்கள் காரில் ஹரிணியின் வீட்டுக்கு சென்றார்கள். அப்போதும் வீடு பூட்டி இருந்தது. நீங்க கார்லேயே இருங்க, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன். பவித்ரா கீழே இறங்கி சென்றாள். பத்து நிமிடம் கழித்து வெளியில் வந்தவள் முகம் வெளிரி போயிருந்தது. அவனிடம் எதுவும் சொல்லாமல் காரில் ஏறி அமர்ந்தாள். என்னாச்சு பவித்ரா? அவன் பதட்டத்தோடு கேட்டான். அந்த பொண்ணு சொன்னதை செஞ்சுட்டா. என்ன சொல்ற? விஷத்தை குடிச்சிட்டு சீரியஸான நிலையில ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போனாங்களாம். இன்னமும் ஆஸ்பத்திரியில தான் இருக்காளாம். கடவுளே, உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே? தெரியாதான். அந்த பொண்ணு செஞ்ச காரியம் இவங்களுக்கெல்லாம் பிடிக்கலன்னு தெரியுது. வேற ஏதாவது உடம்புன்னா ஓடி போய் உதவலாம். இதுக்கெல்லாம் போய் நின்று போலீஸ் என்கொயரின்னு வம்புல மாட்டிக்க முடியுமான்னு யாரும் ஆஸ்பத்திரி பக்கமே போகலையா? எந்த ஆஸ்பத்திரின்னு கேட்டியா? சொன்னாங்க. சரி ஏறு, அங்கேயே போயிடுவோம். அவன் காரை அந்த ஆஸ்பத்திரி நோக்கி செலுத்தினான். ஹரிணி, வயது இருபது, டிஸ்சார்ஜ் ஆகி மூணு நாள் ஆகுதே. ரிசப்ஷனிஸ்ட் சொல்ல இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். டிஸ்சார்ஜ் ஆகி மூணு நாள் ஆகியும் வீடு திரும்பவில்லை என்றால் அம்மாவும் பெண்ணும் எங்குதான் போனார்கள்? அவங்க அம்மா வேலை செய்கிற ஸ்கூல் தெரியுமா? தெரியாதே. இப்போ என்ன செய்ய? ஒன்றும் புரியல. ஒரே ஒரு விஷயம் நிம்மதியாக இருக்கு, ஹரிணி பிழைச்சிட்டா, அது போதும். எப்படியோ அவங்க அந்த வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். நீங்கள் தினமும் ஒரு முறை போய் பாருங்க, எப்படியோ அவங்கள பார்த்துடலாம், கவலைப்படாதீங்க சரியா? அவனது கண்கள் கலங்கியது. உதடு கடித்து துக்கத்தை விழுங்கினான். தனது தப்பான தீர்மானத்தால் எத்தனை பேருக்கு எவ்வளவு விதமான கஷ்டங்கள். இவ்வளவு கோழையா ஹரிணி? அல்லது வீம்புக்கு செய்தாளா? வாங்க போகலாம். அவள் நடந்தாள். வீட்டில் இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது அவர்களுக்கு. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.